மாநில மையத்துடைய நிர்வாகிகள் இன்று தமிழக முதலமைச்சர் அறிவித்துள்ள 8997 சமையலர் உதவியாளர் காலி பணியிடங்களை தொகுப்பூதிய முறையிலே அவர்களை பணியமர்த்துவது குறித்து எங்களுடைய மாநில நிர்வாகிகள் கூட்டம் நடத்தி அதில் இந்த 8997 உதவியாளர் பணியிடங்கள் நிரப்புவது என்பது இது ஒரு சமூக நீதி அரசு என்பது இந்த உதவியாளர் பணியை அமர்த்துவதன் மூலம் சமூக நீதி கொள்கைக்கு புறம்பாக இந்த அரசு செயல்படுகிறது. ஏறக்குறைய தமிழகம் முழுவதும் 53,000க்கும் மேற்பட்ட சத்துணவு கூடங்களில் பணியிடங்கள் காலியாக உள்ளது. அமைப்பாளர், சமையலர், உதவியாளர் என்று அந்த 53,000 காலி பணியிடங்களும் ஏறக்குறைய 10 ஆண்டுகளாக நிறைவேற்ற அதை நிரப்பாமல் கடந்த கால தேர்தல் கால வாக்குறுதியிலே 313வது பத்தி தேர்தல் வாக்குறுதியாக திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு வந்தால் தொகுப்பூதிய மதிப்பூதிய முறைகளை ஒழித்து சத்துணவு ஊழியர்களுக்கு முறையான காலமுறை ஊதியம் வழங்கப்படும், அதோடு குடும்ப பாதுகாப்பு ஓய்வூதியம் வழங்கப்படும் என்றெல்லாம் தேர்தல் வாக்குறுதியிலே அளித்திருந்தார்கள். ஆனால் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் ஏறக்குறைய 42 மாதங்கள் கழிந்த நிலையில் இப்பொழுது அவசர அவசரமாக ஒரு 8993 உதவியாளர் பணியிடங்களை 3000 ரூபாய் தொகுப்பூதிய முறையில் பணியமர்த்துவது என்பது இது சமூக நீதி கொள்கைக்கு எதிரானது. என தொகுப்பூதிய மதிப்பூதிய முறையை ஒழிப்பேன் என்று சொல்லிதான் ஆட்சிக்கு வந்தார்கள். ஆனால் வந்த இந்த 42 மாத காலத்தில் சத்துணவு திட்டத்திற்கு என்று ஒரு பெரிய எந்த விதமான ஒரு சத்துணவு ஊழியர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமும் காணப்படவில்லை. ஆனால் இந்த தொகுப்பூதிய முறை என்பது இந்த கிட்டத்தட்ட தனியார் மயத்தை நோக்கி இந்த அரசு சென்று கொண்டிருக்கிறதோ என்ற ஒரு அச்சம் என்பது ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. வேலையிலே பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப குறைந்த சம்பளத்தில், அதுவும் கிராமப்புறத்தில் படித்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் கடைநிலையாக தான் இந்த பணிக்கு வருகிறார். அதுவும் கடைநிலை ஒரு சம்பளம் இது. இந்த சம்பளத்தையே வந்து தொகுப்பூதிய முறையில் வழங்குவேன் என்று சொல்லுவது இது ஒரு சமூக நீதி அரசுக்கு இது வந்து சரியானதாக இல்லை என்பதை தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சுட்டிக்காட்டுகிறது. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு அமைப்பாளர் பணியிடங்கள் ஒவ்வொரு அமைப்பாளரும் ஏறக்குறைய 4-5 மையங்களை பார்க்க வேண்டிய ஒரு அவல சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இப்படி தமிழகம் முழுவதும் ஏறக்குறைய 53,000 காலி பணியிடங்களை வைத்துக் கொண்டு சத்துணவு திட்டத்தை சிறப்பாக நிறைவேற்றும் என்று ஒரு புறத்திலே வந்து அரசும் அதிகாரிகளும் சத்துணவு ஊழியர்களை நிர்பந்தப்படுத்துகின்ற செயல் என்பது இருக்கிறது. அந்த தொகுப்பூதிய முறையிலே வந்து பணியமர்த்தக்கூடிய ஊழியர்கள் ஏறக்குறைய இப்ப நாங்கள் வந்து சிறப்பு காலமுறை ஊதியத்திலே வந்து பணியாற்றுகின்றோம். இந்த சிறப்பு காலமுறை ஊதியத்தை கொண்டு வந்ததே பார்த்தீங்கன்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலைஞர் ஐயா மு. கருணாநிதி அவர்கள் தான் சத்துணவு ஊழியர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியத்தை கொண்டு வந்தார். அந்த அடிப்படையில தான் நாங்கள் இந்த ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்று நாங்களாக விரும்பி ஏற்றுக்கொண்ட அரசு. ஆனால் நாங்களாக விரும்பி ஏற்றுக்கொண்ட அரசு ஒரு 42 மாதங்களாகியும் எங்களுடைய கோரிக்கையை இதுவரை நிறைவேற்றியதாக இல்லை. ஆனால் இந்த தொகுப்பூதிய முறை என்பது ஏற்கனவே காலை உணவு திட்டம் என்ற அடிப்படையில் மகளிர் சுய உதவிக்குழு மூலமாக அந்த திட்டத்தை ஒரு புறத்திலே குறைந்த சம்பளத்தில் நிறைவேற்றிக் கொண்டு வருகிறார். ஆனால் நாங்கள் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கும் பொழுது அரசுக்கு நிதி இல்லை என்று சொல்லி அரசுக்கு கூடுதலாக நிதி சுமை இருக்கிறது, ஆகவே உங்கள் கோரிக்கை தற்போது நிறைவேற்றுவதில் தாமதம் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அரசாங்கம் ஏறக்குறைய 500 கோடி ரூபாயை செலவு செய்து காலை உணவு திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறார்கள். நாங்கள் வரவேற்கிறோம். காலை உணவு திட்டத்தை உண்மையிலேயே முதலமைச்சர் காலை உணவு திட்டம் வரவேற்கக்கூடியது. ஆனால் நிதிச்சுமை என்று சொல்லக்கூடிய அரசு கட்டடம் இருக்கக்கூடிய இடத்திலே கட்டடம் கட்டுகிறார்கள், பாத்திரங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே பாத்திரம் வந்து வாங்கி போடுகிறது. அப்படி ஒரு பல கோடி ரூபாய்களை தளவாட சாமான்கள் வாங்குவதற்கும் கட்டடங்கள் கட்டுவதற்குமாக அந்த நிதியை சத்துணவு உள்ள காலி பணியிடத்தை நிரப்பி சத்துணவு ஊழியர்களிடமே அந்த காலை உணவு திட்டத்தை வழங்கி இருந்தால் இன்னும் அரசுக்கு நிதி இழப்பு ஏற்படாமல் நிதி சுமையும் இல்லாமல் எங்களுடைய கோரிக்கையாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் அரசாங்கம் எங்கள் கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு நிதி இல்லை என்று சொல்லி இந்த புறத்திலே வந்து காலை உணவு திட்டத்தை அவர் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். அந்த காலை உணவு திட்டத்திலே வந்து பணியாற்றக்கூடிய ஏறக்குறைய 1,20,000 ஊழியர்கள் புறவாசல் வழியாக பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள், குறைந்த கூலி. ஆகவே இந்த அரசு என்பது ஒரு புறத்திலே வந்து காலை உணவு திட்டத்தை தனியார் திட்டத்தின் மூலம் அதை நடைமுறைப்படுத்துவதும், இன்னொரு புறத்திலே தற்போது சத்துணவில் உள்ள அந்த சமையலர் உதவியாளர் காலி பணியிடத்தை தொகுப்பூதிய முறையிலே பணியமர்த்துவது என்பதும் ஒரு தனியார் மயத்தை நோக்கி இந்த திட்டம் செல்லுகிறதா என்ற ஒரு சூழல் இருக்கிறது. அதே போன்று பார்த்தீங்கன்னு சொன்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டம் தான். ஆனால் இது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அந்த திட்டத்தை கொண்டு வந்த தலைவர்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட இதுவரைக்கும் இது போன்ற ஒரு தொகுப்பூதிய முறையை இந்த அரசு புகுத்தும் பொழுது ஒரு எதிர்ப்பு குரலை கூட அந்த எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் தரவில்லை என்பதுதான் மிக வேதனையாக இருக்கக்கூடிய விஷயம். அப்ப படிப்படியாக இந்த திட்டத்தை தனியார் மயம் என்ற முடிவிலே வந்து கொண்டு போகிறார்கள். அதாவது அது என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, அந்த 63 அதாவது 95 அந்த ஜீவோவில் 12 மாதங்களுக்கு பிறகு நாங்கள் அதை வந்து அவர்களை சிறப்பு காலமுறை ஊதியமாக பணியமர்த்துவோம் என்று. நாங்கள் இந்த சிறப்பு கால முறை ஊதியம் வாங்குவதற்கு 30 ஆண்டு காலம் போராடி இருக்கிறோம். சிறப்பு கால ஆரம்பத்தில் மதிப்பூதியம் பெற்று, அதற்கப்புறம் வந்து தொகுப்பூதியம் பெற்று, அதற்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து சிறப்பு காலமுறை ஊதியத்தில் வந்திருக்கிறோம். சிறப்பு காலமுறை ஊதியத்தில் வந்து ஏறக்குறைய ஒரு 14-15 வருடங்கள் தான் ஆகிறது. 30 ஆண்டு காலம் ஒரு கொத்தடிமை கூலி முறையை நாங்கள் வேலை செய்து வந்து மீண்டும் அதே கொத்தடிமை கூலி முறைக்கு சத்துணவு ஊழியர்களை தள்ளுவது என்பது இந்த அரசுக்கு நல்லதல்ல என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அதே போன்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஓய்வூதியம், உலகத்திலே இல்லாத ஒரு ஓய்வூதியம் சத்துணவு ஊழியர்களுக்கு தான் வழங்கப்படுகிறது, 2000 ரூபாய். இதை கூட எங்களுக்கு ஓய்வூதியமாக வழங்கியவர் நமது முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில் தான் 700, 600, 500 என்ற அடிப்படையில் சத்துணவு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்பட்டது. ஆகவே சமூக நீதி காக்கின்ற இந்த கட்சி என்பது சத்துணவு ஊழியர்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலங்களில் ஒரு மிக பிடிப்போடும் துடிப்போடும் இருந்த ஆட்சி தான். அந்த அடிப்படையில தான் நாங்களும் இந்த ஆட்சி மீது மிக பற்று கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது வெறும் 2000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. இந்த 2000 ரூபாய் கூட பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ தற்போது ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் பல அதாவது கிராம கோயில் பூசாரிகளுக்கு, அதே மாதிரி கிராமத்தில் உள்ள சித்த மருத்துவர்களுக்கு, அதே போன்று நம்முடைய அதாவது ஓய்வூதியம், அதாவது முதியோர் பென்ஷன் போன்றவற்றையெல்லாம் கடந்த கால பட்ஜெட்ல எல்லாம் வந்து ஏற்றிருக்கிறார். ஆனால் சத்துணவு ஊழியர்கள் வந்து 2000 ரூபாய் ஓய்வூதியத்தை ஏறக்குறைய 8 ஆண்டுகளாக வாங்கி வருகிறார். உதாரணத்திற்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு 100 ரூபாய்னா கூட இன்னைக்கு ஒரு 800 ரூபாய் கூடியிருக்கலாம். ஆனால் எல்லா துறைகளிலும் உள்ள ஓய்வு பெற்றவர்களுக்கு வந்து அந்த தொகை என்பது கூடுதலாக வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் சத்துணவு ஊழியர்களுடைய ஓய்வு பெற்ற பிறகு அந்த 2000 மட்டும்தான் 8 வருடமாக வழங்கப்படுகிறது. அதனால் ஒரு சிறிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வைத்து போராடுகிறோம். ஆனால் அதற்கும் நிதி இல்லை என்று சொல்லி இந்த அரசாங்கம் கைவிரித்து சொல்லுகிறது. அப்ப 2000 ரூபாய் வச்சு ஒரு முதிய, அதாவது அந்த ஓய்வு வயது என்பது தம்மை பராமரித்துக் கொள்ளுகிற வயது, மருத்துவத்திற்கு ஏகப்பட்ட செலவு செய்யக்கூடிய வயது. அந்த காலத்திலும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 2000 ரூபாய் தான் ஓய்வூதியம் என்பது இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஓய்வூதியம். அதையும் இந்த இருக்கின்ற இந்த 18 மாத ஆட்சி காலத்திலாவது நிறைவேற்றி தருவார் என்று ஒரு 100% நம்பிக்கை எங்களுடைய சங்கத்திற்கு உண்டு.